கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு மகிமையான ஒரு நல்ல இந்த காலை வேளையில ஒரு புதிய மாதத்துல உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை இந்த நாளிலும் வாக்குத்தத்த ஒரு வசனமாய் இந்த மாதத்திற்காய் நாம் தியானிக்க போகிறோம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். பாருங்கள், இந்த இடத்துல ஆமே ஒரு ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பதை ஆபிரகாம் முழு நிச்சயமாய் நம்பினான் என்றும், ஆமே அதனால் அவன் தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்துல அவன் வல்லவனாய் இருந்தான் என்றும் இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை வேதத்துல நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமே, வேதத்தில் சொல்லப்பட்ட அத்தனை வாக்குத்தத்தங்களும் ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்குரியது. தேவன் தமது ஜனத்திற்கு தான் ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். ஆமே ஸ்தோத்திரம். இந்த பூமிக்குரிய வாக்குத்தத்தம் மட்டுமல்ல, மகிமைக்குரிய வாக்குத்தத்தத்தையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பது ஆமே நாம் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு காரியம். ஆனால் இந்த வாக்குத்தத்தத்தை அநேக நேரங்களிலே நாம் கேட்கிறோம். ஆனால் அதை பெற்றுக்கொள்ள முடியாமல் போகிறதனுடைய காரணம் என்னன்னா, விசுவாசத்தில் நாம் பலவீனமாய் இருக்கிறதுனால, விசுவாசத்துல நம்ம உறுதியாய் இல்லாததுனால, அந்த வாக்குத்தத்தத்தை நாம் நிச்சயமாய் நம்பாததினால. பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவன் வாக்கு பண்ணினாரானால் அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். நிச்சயமாய் ஆண்டவர் இந்த மாதத்துல ஆண்டவர் நிச்சயமாய் என்னெல்லாம் வாக்குத்தத்தங்களை உங்க வாழ்க்கையில கடந்த நாட்களில கொடுத்திருக்கிறாரோ அதை நிச்சயமாய் ஆண்டவர் நிறைவேற்றப் போகிறார். வேலைக்குரிய வாக்குத்தத்தங்கள், திருமணத்திற்குரிய வாக்குத்தத்தங்கள், ஆமே சோதரம், உங்களுடைய பிரச்சனைகள் வியாதிகள் மாறும் என்று சொல்லக்கூடிய வாக்குத்தத்தங்கள், நித்திய ஜீவனுக்குரிய வாக்குத்தத்தங்கள், இப்படி என்னெல்லாம் வாக்குத்தத்தங்களை தேவன் உங்களுக்கு தந்திருக்கிறாரோ அதை நிச்சயமாய் அவர் நிறைவேற்றப் போகிறார். நீங்கள் விசுவாசத்தில் ஆபிரகாமை போல பலனுள்ளவர்களாயிருங்கள். விசுவாசத்தில் ஆபிரகாமை போல நிச்சயமாய் கர்த்தரை நம்புங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆறு மாதங்கள் தேவன் எங்களை பாதுகாத்து ஏழாவது மாதத்தினுடைய ஒரு துவக்கத்தை ஆண்டவர் காண செய்திருக்கிறீர். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ ஜனங்களுக்கு கிடைக்காத மகிமையான பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி.
இயேசுப்பா, இந்த புதிய மாதத்துல கர்த்தர் எங்க வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்யுங்க. நாங்கள் ஆண்டவர் தந்திருக்கிற அத்தனை வாக்குத்தத்தங்களையும் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். நிச்சயமாய் அதை நிறைவேற்றுவீர். நாங்கள் விசுவாசத்தில் பலனுள்ளவர்களாய் இருக்க கிருபை தாரும் இயேசுப்பா. ஆண்டவரே, நீர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் தாழ்த்தி தந்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.